عليكم ورحمة الله تعالى وبركاته. الحمد لله نحمده ونصلي على رسوله الكريم، ما بعد، فقد قال الله تعالى في القرآن العظيم في القرآن المجيد. الحمد لله. சங்கைக்கும் மிக்க மதிப்பிற்கும் உரித்தான அல்லாஹ் நல்லடியார்களே, அருமையான பெருமக்களே, அல்லாஹ்வுடைய அளப்பெரும் கிருபையால் இதுவரை இருபத்தி ஆறு தராவி தொழுகைகள் தொழுது இருபத்தி ஐந்து நோன்புகளை நோட்டிருக்கின்றோம். இன்னும் எஞ்சிருக்கக்கூடிய ரமலானுடைய தராவிகளை தொழுவதற்கு உண்டான பாக்கியத்தையும் அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னது போல இந்த ரஹ்மத்தான பரக்கத்தான நம்முடைய பாவங்களை மன்னிக்கக்கூடிய இந்த ரமலானுடைய எஞ்சிருக்கக்கூடிய இந்த நாட்களுடைய நோன்புகளை நோற்பதற்குண்டான பாக்கியத்தையும் அல்லாஹ் நமக்கு பரிபூர்ணமான முறையில் தந்தல் புரிவானாக. அல்லாஹ்வுடைய அளப்பெரும் கிருபையால் இன்றுடன் இருபத்தி ஒன்பதரை ஜுசுக்கள் நிறைவு செய்திருக்கின்றோம். அதிலும் குறிப்பாக சூரா அபச, சூரா தக்வீர், சூரா இன்ஃபிதார், சூரா தத்ஃபீன், சூரா இன்ஷிகாக், சூரத்துல் புரூஜ், சூரத் தாரிக், சூரத்துல் அஅலா, சூரத்துல் காஷியா, சூரத்துல் ஃபஜர், சூரத்துல் பலத் ஆகிய பதினோரு சூறாக்களை அல்லாஹ்வுடைய அளப்பெரும் கிருபையால் இன்று ஓதி நிறைவு செய்திருக்கின்றோம். இன்னும் சில அத்தியாயங்கள் தான் குர்ஆனுடைய எஞ்சிய பகுதியில் இருந்து கொண்டிருக்கின்றது. அதை முழுமையான ஒரு இன்ஷா அல்லாஹ் நாளை ஓதி நிறைவு செய்வதோடு மட்டுமல்லாமல் மீண்டும் அருள்மறையாம் திருக்குர்ஆனை துவக்கி அலிஃப்லாம்ல என்ன செஞ்சிருவோம், துவக்கி ஆரம்பித்து வைத்திருவோம். காரணம் என்னன்னு சொன்னா, குர்ஆன் என்பது இந்த ரமலானோடு ஓதி முடிக்கப்படக்கூடியது. அதிலும் குறிப்பாக இருபத்தி ஏழு பிறை இருபத்தி ஏழோடு குர்ஆனை ஓதி முடிக்கப்படுவது அல்ல. கியாமத்து நாள் வரைக்கும் தொண்டு தொட்டு எல்லா மக்களால் ஓதப்படக்கூடிய வேதம் தான் அருள்மறையாம் திருக்குர்ஆன். அப்படிப்பட்ட வேதம் நம்மோடு முடிந்து போவதல்ல, தொடர்ந்து எல்லா மக்களும் ஓதக்கூடியது என்பதை நிரூபிக்கும் வண்ணமாக நாளைய தராவியினுடைய தொழுகையில் இருபத்தி எட்டு முடித்த பின்பு இருபத்தி ஒன்பது முப்பதாவது ரக்காத்தில் சூரத்துல் ஃபலக், சூரத்துல் நாஸ் ஓதி மீண்டும் அலிஃப்லாம் மீம் என்று துவங்கி சூரத்துல் பக்ராவினுடைய ஒரு ஐன் வரை ஓதப்படும். காரணம், குர்ஆன் என்பது தொண்டு தொட்டு ஓதிக்கொண்டே இருக்க வேண்டும் என்பதற்காக வேண்டி, கியாமத்து நாள் வரைக்கும் மக்களுடைய நாவில் புழங்கப்பட்டு இருக்க வேண்டும் என்பதற்காக வேண்டி நம்முடைய முன்னோர்கள், நம்முடைய இறைநேசர்கள் ஏற்படுத்தப்பட்ட வழிமுறையின் அடிப்படையில இன்ஷா அல்லாஹ் நாளைய தினம் அருள்மறையாம் திருக்குர்ஆன் நிறைவு செய்து மீண்டும் ஆரம்பிக்கப்படும். அல்லாஹ் முழுமையான முறையில் ஓதி முடிப்பதற்கும் மீண்டும் ஆரம்பம் செய்வதற்குண்டான பாக்கியத்தையும் அல்லாஹ் தந்தல் புரிவானாக. இன்று ஓதப்பட்ட அத்தியாயங்கள் அல்லாஹ் நிறைய செய்திகள் நமக்கு சொல்கின்றான்.
இன்று ஓதப்பட்ட அத்தியாயங்கள்ல அல்லாஹ் நிறைய விஷயங்கள் அல்லாஹ் சொல்கின்றான். சொர்க்கத்தினுடைய விஷயங்களை பத்தி, நரகத்தினுடைய விஷயங்களை பத்தி. சொர்க்கத்துக்கும் நரகத்துக்கும் தீர்மானிக்கப்படுவதற்கு முன்பு, இவர்கள் சொர்க்கவாசிய நரகவாசி என்று தீர்மானம் செய்வதற்கு முன்பு எல்லா மக்களும், நம்முடைய உம்மத்துமார்கள் மட்டுமல்ல, ஹஸ்ரத் ஆதிபிதா ஆதம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவருடைய காலத்திலிருந்து யாரெல்லாம் அல்லாஹ் நபிமார்களாகவும் ரசூல்மார்களாகவும் அல்லாஹ் அனுப்பி வைத்திருக்கிறானோ அப்படிப்பட்ட எல்லா நபிமார்களும் நிற்பாங்க. அவருடைய சமுதாயத்தார்கள் எல்லாரும் உம்மத்துமார் நிற்பாங்க. நாமளும் நம்முடைய உம்மத்தினுடைய தலைவராக திகழக்கூடிய ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூட்டத்துக்கு பின்னாடி நிற்போம். இது எந்த அளவுக்கு ஹதீஸ்ல சொல்லப்படுதுன்னு சொன்னா, இதுவரைக்கும் உலகத்துல படைக்கப்பட்ட எல்லா நபிமார்களும் ரசூல்மார்களும் ஒரு புறம் நிற்க, ரசூலுல்லாஹ்வுடைய உம்மத்துமார்கள் ஒரு புறம் நிற்க, எல்லாருடைய உம்மத்தை தாண்டி நம்முடைய உம்மத்து தான் அதிகபட்சமாக பரக்கத்தாக இருப்பார் என்பதாக அண்ணல பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். காரணம், கியாமத்து நாள் வரைக்கும் அல்லாஹ் இந்த உம்மத்தின் மீது ரசூலுல்லாஹ்வுடைய புகழை பாடிக்கொண்டே இருக்க வேண்டும், ரசூலுல்லாஹ்வுடைய ஷரியத்தை பின்பற்ற வேண்டும் என்பதற்காக வேண்டி கியாமத்து நாள் வரைக்கும் இந்த உம்மத்தின் மீது அல்லாஹ் பரக்கத் செய்திருக்கிறான். அதன் காரணமா நம்முடைய உம்மத்து தான் கியாமத்து நாள்ல நீண்ட நெடியதாக, நம்முடைய உம்மத்தினுடைய தலைதான் எவ்வளவு தூரம் நம்முடைய எட்டி எட்டி பார்த்தாலும் நம்முடைய உம்மத்துமார்களுடைய தலைதான் மிகுதமாக இருக்கும் என்பதாக அண்ணல பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். அப்படிப்பட்ட அந்த மஹ்ஷருடைய நிலையில, அப்படிப்பட்ட அந்த மறுமையினுடைய அந்த அமளி துமளியில எல்லா மக்களும் யௌம யஃபிருல் மர்உ மின் அஹி வ உம்மிஹி வ அபி வ ஸாஹிபதிஹி வ பனி லிகுல்லி இம்ரின் யௌமைன் ஷஅனு யுக்னி. அல்லாஹ் அக்பர். அந்த மஹ்ஷர் மைதானத்துல நம்மை பெற்றெடுத்த பெற்றோர்கள் தாய் என்ன செய்வாங்க? விரண்டு ஓடுவாங்க. இந்த உலகத்துல வாழும் பொழுது அந்த பிள்ளைக்கு கொசு கடிச்சிடாம, ஈ கடிச்சிடாம, எறும்பு கடிச்சிடாம, உள்ள அழுகுதுன்னு சொல்லிட்டு எந்த நிலையில் இருந்தாலும் எந்திரிச்சு பாலுக்கு கொடுக்க பால் கொடுக்கக்கூடிய அந்த தாய் தன்னுடைய ரத்தத்தையும் பாலாக உருக்கி அந்த பிள்ளைக்கு ஊட்டக்கூடிய தாய் தன்னுடைய தூக்கத்தையும் மறந்து தன்னுடைய சுய விருப்பம் எல்லாத்தையும் மறந்து இந்த பச்சிளம் குழந்தைக்காக வேண்டி எல்லா விதத்திலும் அர்ப்பணம் செய்யக்கூடிய தாய் மஹ்ஷர் மைதானத்துல தன்னுடைய பிள்ளையை பார்த்து விரண்டு ஓடுவார்கள். தன்னை பெற்றெடுத்த தந்தை தன்னை பார்த்து விரண்டு ஓடுவாங்க. பிள்ளை நல்லா இருக்கணுங்கிறதுக்காக வேண்டி இந்த உலகத்துல உள்ளூர்லயும் சரி வெளியூர்லயும் சரி வெளிநாடு போய் கஷ்டப்பட்டு எப்படியாவது தன் புள்ள நல்லா இருக்கணுங்கிறதுக்காக வேண்டி தன்னுடைய எல்லா விதமான உடல் உழைப்பை கொடுத்து அவங்க எவ்வளவு கஷ்டம் கொடுத்தாலும் சரி, மனதாலும் உடலாலும் கஷ்டம் கொடுத்தாலும் எல்லாத்தையும் தாங்கி கொண்டு தான் குடும்பம் நல்லா இருக்கணும், தன் பிள்ளைங்க நல்லா இருக்கணும் என்பதற்காக என்பதற்காக வேண்டி இந்த தந்தை எல்லாத்தையும் மறந்து கஷ்டப்பட்டு காசு கொடுத்து பிள்ளைய எப்படியாவது நல்ல முறையில வந்துடணும் என்பதற்காக வேண்டி நல்ல முறையில படிக்க வச்சு ஆளாக்கி கல்யாணம் முடிச்சு எல்லாம் செஞ்சு கொடுக்க வைக்கக்கூடிய அந்த தந்தை தன்னுடைய பிள்ளையை பார்த்து விரண்டு ஓடுவாங்க, தன்னுடைய சகோதரன் விரண்டு ஓடுவாங்க, தன்னுடைய சொந்த பந்தங்கள் விரண்டு ஓடுவாங்க, தன்னுடைய உற்றார் உறவினர்கள் நாம் யாரெல்லாம் நேசம் வைக்கிறோமோ தன்னுடைய மனைவி மக்கள் விரண்டு ஓடுவாங்க, தன்னுடைய காதலை விரண்டு ஓடுவாங்க. இப்படி யாரெல்லாம் நாம் மீது முஹப்பத் வைக்கிறோமோ யாருமே நம்ம கூட இருக்க மாட்டாங்க. ஏன் தெரியுமா? அந்த நேரத்துல எல்லாரும் ஃபீ நஃப்சி யா நஃப்சி யா நஃப்சி, எனக்கு வந்த கை சேதமே, எனக்கு வந்த கை சேதமே, என்னுடைய நிலை எப்படி இருக்கும் என்று தெரியலையே, நான் சொர்க்கம் செல்வேனா, நான் செய்த பாவத்திற்காக நரகம் செல்வேனா என்று ஒவ்வொருத்தரும் கதறி கொண்டிருக்கக்கூடிய அந்த நிலையில் ஒவ்வொருத்தருக்கும் சொற்பமான நன்மைகள் தான் வச்சிருப்பாங்க. ஒவ்வொருத்தர்களும் சொற்பமான நன்மைகள் வச்சிருப்பாங்க. இந்த நன்மையை புள்ள வாங்கிருமோ, இந்த நன்மையை புருஷன் வாங்கிடுவாரோ, இந்த நன்மையை சகோதரன் வாங்கிடுவானோ என்று ஒவ்வொருத்தரும் பிச்சுக்கிட்டு பறந்து ஓடுவாங்க. பார்த்துமே பார்க்க முடியாதவர்களாக, பார்த்தும் கண்டுக்காதவர்களாக, இவன் இந்த உலகத்துல என் புள்ளங்கிறது நல்லாவே தெரியும், என்னுடைய தந்தைங்கிறது தெரியும், என்னுடைய தாய்ங்கிறது தெரியும், ஆனால் மஹ்ஷர் மைதானத்துல யாருமே கண்டுகொள்ளாத ஒரு நிலை, தன்னுடைய நன்மை அமலை வாங்கிக் கொள்வாங்க என்று பயந்து ஓடுவார்கள். அப்படிப்பட்ட அந்த நிலையில அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மட்டும்தான் யா உம்மத்தி யா உம்மத்தி யா உம்மத்தி என்று இந்த உம்மத்திற்காக வேண்டி ரப்பிடத்துல சன்னிதானத்துல சஜிதாவில் கடந்து அல்லாஹ்விடத்தில் கேட்பார்கள், யா அல்லாஹ் என்னுடைய உம்மத்துமார்கள் ஒரு நபர் கூட நரகத்திற்கு போய்விடக் கூடாது, யா அல்லாஹ் எல்லாரையும் மன்னித்து விடு என்று நரகத்தினுடைய கொடுமை அஞ்சி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்காக வேண்டி அல்லாஹ்விடத்துல சிபாரிசு செய்வாங்க. அப்படிப்பட்ட அந்த நிலையில் அந்த அமளி துமளியை பற்றி அல்லாஹ் சூரத் அபஸ் என்று சொல்லக்கூடிய இன்று ஓதப்பட்ட முதல் அத்தியாயத்தினுடைய கடைசியாக அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா சொல்கின்றான். அப்படிப்பட்ட அந்த கியாமத்தினுடைய அமளி துமளி விட்டும் அல்லாஹ் பரிபூர்ணமான முறையில் நம்மை பாதுகாத்து இந்த உலகத்தில் வாழும் பொழுது அல்லாஹ்வும் அல்லாஹ்வுடைய ரசூலும் எதை சொன்னார்களோ அப்படிப்பட்ட நல்லமல்கள் நிறைவான முறையில் செய்து பாவமான காரியங்களை விட்டும் தவிர்ந்து கொண்டு அல்லாஹ்வுக்கும் அல்லாஹ்வுடைய ரசூலுக்கு பிடித்தமான முறையில் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதிகமான முறையில் ஸலவாத்து ஓதி இப்படிப்பட்ட நன்மையான அமல்கள் இந்த உலகத்தில் செய்தோம் என்று சொன்னால் இன்ஷா அல்லாஹ் நிச்சயமான முறையில் கியாமத்து நாள்ல எல்லோரும் விரண்டு ஓடக்கூடிய அந்த நிலையிலும் கூட அல்லாஹ் நமக்கு நிறைய நன்மைகள் கொடுத்து நம்மால் முடிந்த அளவு நன்மைகளை பங்கிட்டு கொடுக்கக்கூடிய அந்த பாக்கியத்தை கிடைக்க வேண்டும் என்று சொன்னால் இந்த உலகத்தில் வாழும் பொழுது அல்லாஹ் ரசூல் சொன்ன அந்த முழுமையான எல்லா சட்டத்திட்டங்களையும் பேணி பாதுகாத்து இந்த உலகத்தை வாழ்ந்தோம் என்று சொன்னால் நிச்சயமா அல்லாஹ் முழுமையான முறையில் இம்மையிலும் மறுமையில் வெற்றி தருவான் என்பதுதான் இந்த அத்தியாயத்தின் மூலியமா அல்லாஹ் சொல்ல வரக்கூடிய செய்தி. இன்னும் குறிப்பாக இன்ன பத்ஷ ரப்பிக லஷதீத். நீங்க இந்த உலகத்துல என்ன வேணா ஆட்டம் போட்டுக்கிறீங்க, எப்படி வேணா வாழ்ந்துக்கிறீங்க, எப்படி உங்களால என்னென்ன செய்ய முடியுமோ. ஒருத்தர் செல்வ செழிப்போடு இருக்கிறாரு, அவர் என்ன செய்வாரு? அவர் கீழே உள்ளவங்கள அட்டூழியம் செய்வாரு. சிலருக்கு வந்து பதவி மோகத்தில் இருப்பாங்க, அந்த பதவியின் காரணமாக தனக்கு கீழே உள்ளவங்க என்ன அட்டூழியங்கள் செய்வாங்க. இப்படி என்னென்ன அட்டூழியம் செய்ய முடியுமோ இந்த பலஸ்தீன் மக்களை இஸ்ரேலர்கள் யூதர்கள் எல்லா விதத்திலும் துன்பங்கள் கொடுத்து கஷ்டப்படுத்தி உடைய உயிர்களை இன்னுயிர்களை மிக மோசமான சாகடித்துக் கொண்டிருக்கிறார்கள். நீ என்ன வேணா அட்டூழியம் செய்ய, அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா இன்ன பத்ஷ ரப்பிக லஷதீத், அல்லாஹ் பிடிக்க வேண்டும் என்று நாடிவிட்டால் நிச்சயம் ஒரு நாள் பிடிப்பான். அந்த பிடியிலிருந்து ஒருபோதும் யாராலும் தப்ப முடியாது என்பதாக அருமறையாம் திருக்குர்ஆன் அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா சொல்கின்றான். அப்படிப்பட்ட அந்த பிடியை விட்டும் அல்லாஹ் நம்மை பாதுகாத்து நம்மையினுடைய குடும்பத்தாரையும் ஈமான் கொண்ட எல்லா மக்களையும் அல்லாஹ் அல்லாஹ்வுடைய பிடியிலிருந்து பாதுகாத்து இஸ்லாத்திற்கும் இஸ்லாமிய சாம்ராஜ்யத்திற்கும் யாரெல்லாம் கெடுதி நினைக்கிறார்களோ, யாரெல்லாம் அழிக்க வேண்டும் என்று கங்கணம் கட்டுக்கொண்டிருக்கிறார்களோ அப்படிப்பட்டவருக்கு அல்லாஹ்வுடைய கடுமையான தண்டனை கிடைக்க வேண்டும் என்று இந்த நல்ல நேரத்தில் துவா செய்தவர்களாக முழுமையான முறை அல்லாஹ்வும் அல்லாஹ்வுடைய ரசூலும் சொன்னது போல வாழக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் தந்து அல்புரிவானாக. எதை சொன்னோமோ எதை கேட்டோமோ அதன்படி வாழக்கூடிய நல்ல தௌஃபீக் அல்லாஹ் தந்தால் புரிவானாக. இன்ஷா அல்லாஹ் நாளைய தினம் வழக்கம் போல் வாங்க சொல்லப்பட்டு வழக்கம் போல் தொழுகையும் நடைபெறும். அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா நாளைக்கு லைலத்துல் கத்ருடைய இரவினுடைய முழுமையான அமல்களில் பங்கு கொண்டு லைலத்துல் கத்ருடைய இரவை சங்கையான முறையில் கண்ணியப்படுத்தி லைலத்துல் கத்ருடைய சிறப்பை முழுமையான முறையில் பெற்றவர்களாக அல்லாஹ் ஆக்கியல் புரிவானாக. வாஹிரு தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். சுப்ஹானல்லாஹி பிஹம்திஹி சுப்ஹானக்கல்லாஹும்ம வபிஹம்திக அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா அன்த வ நஸ்தக்ஃபிருக வ நத்தூபு இலைக். ஆமீன் ஆமீன். சுப்ஹான ரப்பிக ரப்பி ரப்பில் இஸ்ஸத்தி அம்மா யசிஃபூன் வ ஸலாமுன் அலல் முர்சலீன் வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். ஸல்லல்லாஹு அலா முஹம்மதின் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மதின் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மதின் யா ரப்பி ஸல்லி அலைஹி வஸல்லிம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.